என் அண்ணி மல்லிகா பார்ப்பதற்கு தனம் சீரியல் தனம் போல் இருப்பாள். வலது பக்கம் உதட்டிற்கு கீழ் ஒரு மச்சம் கற்பனை செய்து கொள்ளுங்கள். எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் அவனுக்கு திருமணமாகி 2 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. இதனாலேயே என் அம்மாவுக்கும் என் அண்ணிக்கும் அடிக்கடி சண்டை வந்தது. அம்மா என்ன சொன்னாலும் அண்ணி அமைதியாகவே சென்று கொண்டிருந்தார். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். என்னை நன்றாக பார்த்து கொண்டார். இந்த கவலை ஒரு புறம் இருக்க இதைவிட ஒரு பெரிய கவலை என் அண்ணிக்கும் குடும்பத்துக்கும் வந்தது. என் அண்ணன் விபத்தில் இறந்து விட்டான். எங்கள் குடும்பமே சோகத்தில் மூழ்கியது. அண்ணனுக்கு செய்ய வேண்டிய இடங்கள் இறுதி சடங்கு எல்லாம் செய்தோம். சடங்கு செய்த பிறகும் என் அண்ணி அவர்கள் வீட்டிற்கு செல்லவில்லை. எங்கள் வீட்டில் தான் இருந்தார். என் அண்ணிக்கு என்னையும் என் அம்மா என் குடும்பத்தை மிகவும் பிடித்திருந்தது. என் அண்ணன் இறந்த பிறகு என் அண்ணி எங்களோடு இருப்பதை பார்த்து என் அம்மா அவர் மீது கோபப்படுவதை விட்டுவிட்டார். பாசமாக பார்த்து கொண்டார். நானும் என் அம்மாவும் என் அண்ணன் இருந்த சோகத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பித்தோம். ஆனால் என் அண்ணியால் வெளியே வர முடியவில்லை. என் அண்ணனை நினைத்து கொண்டு கொண்டிருந்தார். எங்கு ஒரு கணவன் மனைவி ஜோடி ஒன்றாக சிரித்து பேசுவதை பார்த்தாலும் அவர்களுக்கு என் அண்ணன் ஞாபகம் வந்தது. எல்லா பெண்ணிற்கும் வரும் வரை சின்ன சின்ன கஷ்டம்தான். வீட்டில் அனைவருக்கும் தனித்தனி அறை உள்ளது. ஏன் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கூட தோன்றியது. முதலில் அண்ணி விருப்பம் தெரிந்து கொள்ளலாம் என நினைத்தேன். அண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் அன்னைக்கு பிறந்த நாள் வந்தது. நான் அன்னைக்கு ஒரு அழகான புடவையில் வாங்கி வந்து கொடுத்தேன். கூடவே கேக் வெட்டி கொண்டாடினோம். நானும் என் அம்மாவும் அனுக்கு கேக் கூட்டினோம். அண்ணி எங்களுக்கும் கேக் ஊட்டினார்கள். அண்ணன் இறந்த பிறகு அண்ணி அன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது தெரிந்தது. பிறகு கொஞ்சம் கேக் எடுத்து அவர்கள் முகத்தில் பூசி விளையாடினேன். நான் சரி அண்ணி போய் முகத்தை கழுவிட்டு வாங்க, அப்படியே இந்த சேலையை கட்டிட்டு வாங்க என்று அவர்களுக்கு வாங்கி வந்த சேலையை கொடுத்தேன். அவர்களும் ஒரு 15 நிமிடம் கழித்து வந்தார்கள். அப்பா என்ன அழகு, அப்படியே அழகு தேவதை காட்சி தந்தார்கள். அம்மா பக்கத்தில் இருக்காங்க, நம்ம தோட்ட வேலை செய்ய முடியாது. சைலண்டா இருந்துட்டேன். அப்படியே அம்மா கிட்ட அம்மா சினிமாக்கு இப்படி டிக்கெட் இருக்கு அப்படின்னு சொன்னேன். என்ன படம் தான் கேட்டாங்க. ஒரு பேய் படம்னு சொன்னேன். அம்மா எனக்கு அந்த படம் பிடிக்காது, நீ அண்ணிய கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அண்ணி முதல்ல மறுத்தாங்க. அதுக்கப்புறம் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. படத்துக்கு கூட்டிட்டு போய் கார்னர் சீட்ல உட்கார்ந்தும் பேய் காட்டுற சீன்ல எல்லாம் அண்ணி பயந்து போய் இருந்தாங்க. இப்படியே படம் முடியிற வரைக்கும் நடந்துச்சு. படம் முடிஞ்சது, நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
கொஞ்ச நாள் அண்ணிய பார்த்து கொண்டே இருந்தேன். ஒரு நாள் ஆபீஸ் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். அப்போ ஒரு பாட்டி பூ வித்துட்டு இருந்தாங்க. அத பார்த்தது அண்ணி ஞாபகம் வந்துச்சு. ஒரு 3 முழம் பூ வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு போன அம்மா வீட்ல இல்ல. நேரா அண்ணிகிட்ட போன அண்ணி டைனிங் டேபிள்ல காய்கறி நறுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அண்ணி என்னடா கிஃப்ட் கேட்டாங்க. நான் கையில வச்சிருந்த மல்லிகை பூவை எடுத்து காட்டுனேன். அண்ணியோட முகம் லைட்டா மாறுச்சு, லேசா கோபப்படுற மாதிரி தெரிஞ்சுச்சு. அண்ணி அர்ஜுன் நீ என்ன நினைச்சுட்டு இருக்க, கொஞ்ச நாளா உன் போக்கு எதுவுமே சரியில்லை. பாக்குற இன்னிக்கு என்னடான்னா பூ வாங்கிட்டு வந்திருக்க, மனசுல நீ என்ன நினைச்சுட்டு இருக்க அப்படின்னு கொஞ்சம் கோவமா கேட்டாங்க. அதுக்கு மேல என்னால மறக்க முடியல. என் மனசுல இருந்த கதாலா அண்ணி கிட்ட சொல்லிட்டேன். நான் நேரா அவங்க கிட்ட போய் நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சொன்ன அவங்க ஒரு செகண்ட் ஆச்சரியமா பார்த்தாங்க. என்ன நான் கையில இருந்த பூவை டேபிள் வைத்துவிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அண்ணிய இன்னும் நல்லா பார்க்க ஆரம்பிச்சேன். அம்மா கவனிக்காதப்பா, அண்ணி பாக்குறாங்க தெரிஞ்சுக்கணும் அவங்க நல்லா பார்த்தேன். அண்ணி டேய் தோட்ட வேலை பண்றது இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுடா, ஏண்டா இப்படி பண்ணுகிறாய் என்று ஒரு நாள் தனியா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணாங்க. நான் உனக்கு அண்ணிட்டா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அதான் அண்ணே இல்லல்ல அப்புறம் என்ன, அண்ணன் இருந்தா நீங்க சொல்றது கரெக்ட். அண்ணன் தான் இல்ல இல்ல நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படறேன். கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருக்கும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அன்னிக்கு என்னால இதை ஏத்துக்க முடியல, என்ன மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன் பரவால்ல, நீ உங்களால எப்போ என்னை ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்ப ஏத்துக்கோங்க, ஆனா அதுவரைக்கும் நான் உங்கள லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் உங்களை பாக்குறது நிறுத்தல. அம்மா பக்கத்துல இருந்தா மட்டும் சும்மா இருப்பேன். ஒரு நாள் அண்ணி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. எனக்கு ஒரு நல்ல ப்ளூ கலர் சட்டை, அண்ணனோட சட்டையை அயன் பண்ணி இதை போட்டுட்டு போடா வேலைக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அம்மா ஏம்மா என்று கேட்க, இல்லை இந்த சட்டையை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும், எங்க அண்ணன் விதா இவனுக்குத்தான் இந்த சட்டையை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ ஒன்னும் புரியல என்ன ஆச்சு அப்படின்னு. அப்புறம் ஆபீஸ் போய் சட்ட பை கையை விட்டு பார்க்கும்போது உள்ள ஒரு லெட்டர் இருந்துச்சு. இன்னைக்கு வீட்டுக்கு சீக்கிரமா வந்துரு அப்படின்னு எழுதி இருந்துச்சு. நானும் நேரா வீட்டுக்கு போனேன். வீட்ல அம்மா இல்ல, எங்கேயோ கடைக்கு போயிருந்தாங்க.
நான் வீட்டுக்கு போனது அண்ணியை பார்த்து என்ன அண்ணி சீக்கிரமா வர சொன்னியே என்ன அப்படின்னு சொன்னேன். உடனே இனிமே என்ன அண்ணி என்று கூப்பிடாத, நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மூடி வைக்கப்பட்டாங்க. எனக்கு அதை கேட்டது சந்தோஷத்தில் தலைகால் புரியல. அவங்க டே இறக்கி விடுடா தலை சுத்துதுடா அப்படின்னு சொன்னாங்க. நானும் இறக்கி விட்டுட்டு அண்ணி அம்மா முன்னாடி எப்படி உங்களை மல்லிகா கூப்பிடறது அப்படின்னு கேட்டேன். அத்த முன்னாடி அண்ணி என்று கூப்பிடு, தனியா இருக்கும் போது மல்லிகா என்று கூப்பிடு என்று சொன்னாங்க. தோட்ட வேலை செய்ய போகும்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டுச்சு. எங்க அம்மா வந்துட்டாங்க. அண்ணி சிரிச்சிட்டு போ கதவை தொற அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு ராத்திரி அண்ணி சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நான் நைசா தண்ணி குடிக்கிற மாதிரி கிச்சனுக்கு போனேன். நான் அதெல்லாம் வர மாட்டாங்க, அவங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க, சீரியல்ல மூழ்கிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு நாள் அம்மா சொந்தக்காரங்க வீட்ல ஏதோ சாவு வந்துருச்சு. அதனால அங்க போயிட்டாங்க. வரதுக்கு 3 நாள் ஆகும். எனக்கு வேலை இருந்ததால லீவு போட முடியவில்லை. அண்ணியும் எனக்கு துணையா வீட்ல இருக்கேன், எனக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அன்னைக்கு சாயந்தரம் வேலைய முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டேன். வரும்போது அன்னிக்கு 3 முழம் மல்லிகை பூ வாங்கிட்டு வந்தேன். அண்ணி வீட்டுக்குள்ள போய் அண்ணிய பார்த்ததும் அண்ணி என்னைய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. என்ன அர்ஜுன் சீக்கிரமா வந்துட்ட அப்படின்னு கேட்டாங்க. அம்மா ஊர்ல இல்ல, அதான் சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அண்ணி கேடி பையன்டா நீ அப்படின்னு சொன்னாங்க. நான் வாங்கிட்டு வந்த மல்லிகை பூவே அண்ணி கையில கொடுத்தேன். அண்ணி நீயே வச்சு விடு அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்க தலையில பூ வச்சு விட்டேன். அபாரம் நாங்க தோட்ட வேலை செஞ்சோம். காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது நான் படுத்து இருந்தேன். அனிதா கையில காப்பி டம்ளர் உடன் வந்தாங்க. நானும் காப்பி குடிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு வேற கிச்சன் போன அண்ணி சமைச்சிட்டு இருந்தாங்க. சரி தோட்ட வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். இப்ப நீ ஆபீஸ் கிளம்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சாப்பிட்டு ஆபீஸ் போயிட்டேன். இப்படியே அம்மா ஊர்ல இல்லாத அந்த 2 நாளும் சந்தோஷமா நாங்க வாழ்ந்தோம். அம்மா ஊர்ல இருக்கும்போது கூட அவங்க தூங்குனதும் நான் அண்ணி ரூமுக்கு போயிடுவேன். அண்ணி நானும் சந்தோஷமா தோட்ட வேலை செஞ்சுட்டு திரும்ப நான் ரூமுக்கு வந்துடுவேன். இப்படி போக ஒரு நாள் அம்மா எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது எனக்கு ஷாக்கா இருந்துச்சு. பொண்ணு பார்க்க நான் அம்மா அண்ணி போயிருந்தோம். அந்த பொண்ணு நல்லாதான் இருந்தா. ஆனா அத பார்த்துட்டு நான் புடிக்கலைன்னு சொல்லிட்டேன். நான் என் மனசுல அண்ணி தான் இருந்தா. எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது பொண்ணு வேண்டாம்னு சொன்னது. என்ன அவங்க எனக்கு தூரத்து சொந்தம், எனக்கு தான் பொண்ணு கொடுக்கணும்னு நினைச்சுட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் அண்ணி வாந்தி எடுத்தாங்க. நான் என்னன்னு கேட்க என் கையை எடுத்து அவங்க வயித்துல வச்சாங்க. உடனே நான் புரிஞ்சுகிட்டேன் அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு.
அப்படியே எங்க அம்மா வந்து என்னமா வாந்தி எடுக்கன்னு கேட்கும்போது நான் முழுகாம இருக்க அத்தை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு இதுக்கு யாருடி காரணம் சொல்லி எங்க அம்மா கோவமா கேட்டாங்க. என் பையன் செத்து 7 மாசத்துக்கு மேல ஆகுது, நீ இப்ப கர்ப்பமா இருக்கனா, இதற்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் தான் காரணம், நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம். அதை கேட்டது அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துட்டாங்க. நான் அம்மா நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்களே கல்யாணம் பண்ணுவீங்க, இத பத்தி நானே ஆன் கூட பேசணும்னு நினைச்சேன். உடனே அம்மா கோபப்பட்டு என்னை அடிச்சாங்க. அப்படியே கொஞ்ச நாள்ல எனக்கு அண்ணிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. சிம்பிளா கோயில்ல. அடுத்த வருஷமே எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இப்பவும் தினமும் நான் அவளை தோட்ட வேலை செய்துட்டு தான் இருக்கேன்.